எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, சாரி சாட்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, கேப் டவுன் ஆகும், கேப் டவுன் ஆகி அங்கேருந்து டவுன் சைடில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். கேப் அப் ஆகி அங்கேருந்து தான் மார்க்கெட்டு மூவ் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. கேப் அப் ஆகி அங்கேருந்து டவுன் சைடில் வந்துட்டு அதுக்கப்புறமா மேலே அப் சைடில் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இதோட ரீசன் என்னன்னு தெரியணும்னா வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் 3ஆம் தேதி கான்செப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருக்கும். சேம் கான்செப்ட் தான் இன்றைக்கும் நம்மளுக்கு நடந்திருக்குது. 3ஆம் தேதி என்ன கான்செப்ட் சொல்லியிருந்தோமோ அதே கான்செப்ட் தான் இன்றைக்கி நடந்திருக்குது. ஓகேவா? சரி, வேறு ஒன்றும் வேணாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன இது மட்டும் போட்டு காமிக்கிறேன், அதை பாருங்கள், உங்களுக்கு புரியுதான்னு. இந்த 3ஆம் தேதி ஃப்ரைடே முடித்தாங்களா, அந்த லோவிலேருந்து அப்படியே கீழே கொண்டு வாங்க, சென்டர் பாயிண்ட் கொண்டு வாங்க, ஒரு 55 பாயிண்ட் வருதா, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அகைன் வந்து நேற்று முடித்தாங்கள அந்த இதிலிருந்து திருப்பி அப்படியே பாக்ஸோட பாட்டம் கொண்டு டாப் கொண்டு வாங்க, ஒரு 63 பாயிண்ட் வருதா, சேம் அப்படியே வச்சுக்கோங்க, கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இதை அப்படியே நீங்கள் மேலே மெஷர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இதுலேருந்து அப்படியே 53 இங்கே கொண்டு போங்க. சாரி, இன்றைக்கி ஓப்பன் ஆன இடம் இங்கே கரெக்டாக 55 பாயிண்ட் வருதா, அப்படியே விட்டுருங்க. அதுலேருந்து அப்படியே நீங்கள் அந்த இதுலேருந்து இன்றைக்கி டாப் போனாங்களா அது வரைக்கும் கொண்டு போய் பாருங்கள், கரெக்டாக 63 பாயிண்ட் வரும். 62 63 பாயிண்ட் வருதா, அதை அப்படியே வச்சுக்கோங்க. சரியா? சரி, நம்ம இங்கேருந்து கீழே 500 பாயிண்ட்டு சொல்லியிருந்தோம். அதாவது நேற்று கேப்பப் ஆகி அங்கேருந்து சாரி ஃப்ரைடே மார்க்கெட்டு முடித்தாங்களா அதுலேருந்து அப்படியே கொண்டு வாங்க, உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். கீழே 500க்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 77 பாயிண்ட் கிடைக்கும். ஓகேவா? கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 77 பாயிண்ட்டு, அதாவது 177 பாயிண்ட் கிடைக்கும். சேம் பேட்டர்ன் இன்றைக்கி அப்படியே மேலேருந்து கொண்டு வாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 181 177 வரும். கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். சேம் பேட்டர்னில் தான் இன்றைக்கும் ஒர்க் ஆகிருக்குது. ஸோ இதனால தான் சொல்கிறேன், மார்க்கெட்டை நல்லா கவனமாக பாருங்கள். கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியணும்னா வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கீழே தெரியும். Thank you for வாட்சிங்.